பிரதமர் modi நான்கு நாள் சுற்றுப்பயணமாக ஜெர்மனி, ஸ்பெயின், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு வருகிற மே இருபத்தி ஒன்பதாம் தேதி செல்லவுள்ளார். நிலையில் கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில் பிரதமர் modi மேற்கொண்ட வெளிநாடு சுற்றுப்பயணங்கள் குறித்த விவரங்களை இனி பார்க்கலாம்.
ஆட்சி பொறுப்பேற்ற பின் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை பிரதமர் modi ஐம்பத்தைந்து முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதில் நாற்பத்தைந்து நாடுகளுக்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மூன்று வருட ஆட்சி காலத்தில் இதுவரை நூற்று முப்பத்தி நான்கு நாட்கள் வெளிநாட்டு பயணத்தில் அவர் செலவழித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டை பொறுத்தவரை பிரதமர் modi அதிகபட்சமாக இருபத்தி ஏழு முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். பிரதமரின் வெளிநாட்டு பயணங்களுக்கு இதுவரை இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டிருக்கிறது. பிரதமர் modi யின் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களில் அதிகபட்ச செலவு பிரான்ஸ், ஜெர்மனி, கனடா உள்ளிட்ட எட்டு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து ஏப்ரலில் சென்ற அந்த பயணத்தில் முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு கோடி ரூபாய் செலவினம் நடந்துள்ளது. பிரதமரின் வெளிநாட்டு பயணங்களில் குறைந்தபட்ச செலவு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பூட்டானுக்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது நடந்துள்ளது. அங்கு இரண்டு புள்ளி நான்கு எட்டு கோடி ரூபாய் மட்டுமே செலவினம் நடந்துள்ளது. பிரதமரின் சுற்றுப்பயண விவரங்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து முறை உலகை முற்றிலுமாக சுற்றி வந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர modi.